இப்போ போதை வந்து ஏன் வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னா, போதை நம்ம வந்து ஏதாவது சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்குது, மதுபானம் அருந்துகிற பழக்கம் இருக்குது அப்படின்னா இந்த உடம்பு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காது. யார் சிகரெட் பிடிக்கிறாங்களோ அவங்களுடைய உடம்பு அவங்க கட்டுப்பாட்டில் இருக்காது. அந்த உடம்பு போகிற போக்கில் தான் போவாங்க. மதுபானம் அருந்துறாங்களே, அதாவது இப்போ வந்து சிகரெட் மதுபானம்னா கூட உடம்புக்கு நல்லது செய்கிற மதுபானம், இயற்கை மதுபானம், மென்மையான போதை உடையது. அதை சாப்பிட்றதுனால இந்த உடம்பு கட்டுப்பாட்டை இழந்துருது. உடம்புக்கு நாம் ஏதாவது தீங்கு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடம்பு உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. அதுதான் அடிப்படை. அது மதுபானமாக இருந்தாலும் சரி, அது உணவாக இருந்தாலும் சரி, உங்கள் உணவு உங்களுக்கு தீங்கு செய்வதாக இருந்தால் உங்கள் உடல் உங்கள் பேச்சை கேட்காது. இப்போ நீங்கள் யாருக்காவது உங்கள் நண்பருக்கு தீங்கு செஞ்சால் உங்கள் பேச்சை அவர் கேட்பாரா? கேட்க மாட்டார்ல. அதுபோல் தான் உங்கள் நண்பருக்கு நீங்கள் நல்லது செஞ்சால் தான் அவர் உங்கள் பேச்சு கேட்பார். அதுபோல் தான் நீங்கள் உங்கள் உடம்புக்கு உணவுங்கிற பேரில் அல்லது மதுபானம் என்கிற பேரில் தீங்கு செஞ்சீங்கன்னா, அல்லது உழைப்பு என்கிற பேரில் கடினமாக உழைக்கிறீங்க, முரட்டுத்தனமாக உழைக்கிறீங்க, தூங்க மாட்டேன்றீங்க, சத்தான உணவுகள் சாப்பிட மாட்டேன்றீங்க, ஆபத்தை விபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வேகமாக வண்டியில் போகிறீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு உங்கள் பேச்சை கேட்காது. ஏன்னா உங்கள் உடம்புக்கு நீங்கள் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறீர்கள். உங்கள் உடம்புக்கே நீங்கள் தீங்கு செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு உங்கள் பேச்சை கேட்காது. ஆனால் அது எந்த வடி முரட்டுத்தனமாக உழைக்கிறது, தூக்கம் குறைஞ்சி போகுது, எதையாவது ஒரு வடிவில், உணவுங்கிறது கிடையாது. உணவு, மதுபானம், அல்லது சிகரெட் பிடிக்கிறது, அப்புறம் உழைக்கிறது, லட்சியங்கிற பேரில் முரட்டுத்தனமாக உழைக்கிறது, தூக்கம் இல்லாமல் உழைக்கிறது, அல்லது குற்றங்களில் ஈடுபடுறது, திருடுறது, இது மாதிரி லஞ்சம் வாங்குறது. ஏன்னா அதுவும் உங்களுக்கு பாதுகாப்பு. நீங்கள் உங்களுக்கு செய்கிற தீங்கு தானே, மற்றவங்களுக்கு தீங்கு செய்யலை, உங்களுக்கு தான் நீங்கள் முதல்ல தீங்கு செய்கிறீங்க. ஏன்னா எப்போ வேணாலும் உங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போகலாம், அல்லது அவமானப்படுத்துவாங்க, அல்லது மக்கள் உங்களை கேவலமாக பேசுவாங்க. அப்போ இதெல்லாம் கூட ஒரு பாதுகாப்பின்மை தான். உங்களுக்கு எப்போ வேணாலும் பாதுகாப்பு, உங்களுக்கு பாதுகாப்பே இருக்காது. நீங்கள் முறைகேடான வழியில் பணத்தை தேடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்போவுமே பாதுகாப்பு இருக்காது. அப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்கள் உடம்புக்கு நீங்கள் தீங்கு செஞ்சீங்கன்னா, அது தொழிலாக இருக்கட்டும், அது வந்து அப்புறம் வந்து ஒரு மனிதர்களிடம் உண்மையாக இல்லாமல் இருக்கிறது, நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, அதுவும் உங்களுக்கு ஆபத்து தானே. நீங்கள் யார் உண்மையாக இருக்கிறீங்க அப்படின்னா, நம்பிக்கைக்குரியவராக இருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஒருத்தருக்கு துரோகம் பண்ணுறீங்க, அப்போ அதுவும் ஒரு அச்சுறுத்தல் தான். ஒருத்தருக்கு உங்களுக்கு துரோகம் பண்ணுறீங்க அப்படின்னா அவர் மூலமாக உங்களுக்கு பாதுகாப்பின்மை ஏற்படும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் உங்கள் உடம்புக்கு நீங்கள் தீங்கு செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்பு உங்கள் பேச்சை கேட்காது. உங்கள் உடம்பு போகிற போக்கில் தான் நீங்கள் போகணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பெண் வந்து ஒரு தனக்கு கணவன் தேடும்போது என்ன நினைக்கிறான்னா, மதுபானம் மருந்துறியா, நீ தண்ணி அடிப்பியா, அல்ல சிகரெட் பிடிப்பியான்னு ஏன் கேட்குறாங்கன்னா, சிகரெட் பிடிக்கிறவன் ஒரு பொண்டாட்டி பேச்சை கேட்க மாட்டான். அல்லது மது அருந்துகிற ஒரு ஆண் வந்து தனது மனைவியோட பேச்சை கேட்க மாட்டான். ஏன்னா அது ஒரு போதை பழக்கம், அந்த உடம்புக்கு தீங்கு செய்கிற ஒரு பழக்க வழக்கம் அது.
அது மட்டுமே கிடையாது, இந்த நாம் சாப்பிட்றோம்ல, இது வந்து ஒரு அனுமதிக்கப்பட்ட போதை. இந்த உணவு இருக்குல்ல, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இது வந்து ஒரு அனுமதிக்கப்பட்ட போதை. இதை சாப்பிட்டாலும் நீ பெண்கள் பேச்சை கேட்கணும். இயற்கை விதிமுறைப்படி ஆண்கள் வந்து பெண்கள் பேச்சை தான் கேட்கணும். ஆனால் இந்த ஏன் மனிதர் இங்கே வந்து பெண்களை ஆண்கள் ஏன் அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க? பெண்கள் வந்து ஆண்கள் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏன் வருது? அதான் நடக்கும். போதைப் பொருள் வந்துச்சுன்னா முதல்ல என்ன நடக்கும்? முதல்ல இயற்கை விதிமுறை புரிஞ்சிக்கோங்க. பெண்களுடைய பேச்சை ஆண்கள் கேட்கணும். பெண்கள் வந்து ஆண்களை கட்டுப்படுத்துவாங்க. இதுதான் இயற்கை விதிமுறை. நீங்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையானா என்ன ஆகும்னா, முதல்ல வந்து ஆண்கள் வந்து பெண்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, பெண்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. இது ஒரு நிலை. ரெண்டாவது ஒரு நிலை இருக்குது, பெண்களை ஆண்கள் கட்டுப்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். பெண்கள் தான் ஆண்களுடைய பேச்சை கேட்க வேண்டி வரும். ஏன்னா வன்முறை மூலமாக தான் ஆண்கள் பெண்களை வந்து கட்டுப்படுத்துவாங்க. அதான் ஆணாதிக்கம்னு நம்ம சொல்கிறோம். ஏன் ஆணாதிக்கங்கிறது வருது? அது இயற்கை விதிமுறையில் அப்படி கிடையாது. பெண்கள் தான் எல்லா உயிரினத்துலேயும் ஆதிக்கம் செலுத்துவாங்க. அப்போ மனிதர்களில் ஏன் ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க அப்படின்னா, இவங்க சாப்பிட்ற உணவு தான். இந்த போதை உணவு, அரிசி, கேழ்வரகு, உப்பு போட்டு சமைக்கிறது, இந்த இனிப்பு, இந்த மாதிரி மைதா, அரிசி, இந்த மாதிரி ரொம்ப ருசியாக சாப்பிடும்போது இது ஒரு போதையாக மாறிடுது. என்னால் சோறு இல்லாமல் இருக்க முடியாது. இப்போ தினசரி உனக்கு பழம் தரேன்ப்பா, காய்கறி தரேன்ப்பா, பச்சையாக சாப்பிடுவேன்னா, இல்லை என்னால் சோறு சாப்பிடாமல் இருக்க முடியாது, இட்லி சாப்பிடாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அடிமையாயிட்டாங்க. அடிமை. உனக்கு டெய்லி ஒன்றும் பட்டினி போட போகிறதில்ல, உனக்கு பழங்கள் தருவாங்க, காய்கறிகள் தருவாங்க. அப்படின்னா கூட நீ என்ன பண்ணுற, என்னால் சோறு சாப்பிடாம இரு, அந்த அளவுக்கு நீ அதை அடிமைப்படுத்துதில்ல. அதான் அந்த மாதிரி. அப்போ அந்த போதை உணவுகள், அது வந்து உடம்புக்கு தீங்கு தரக்கூடியது. உங்கள் உடம்புக்கு நீங்கள் தீங்கு செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்பு நீங்கள் கேட்க முடியாது. அதனால தான் வந்து ஆண்கள் என்ன பண்ணுறான், பெண்கள் பேச்சை கேட்கறதில்ல, பெண்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடறான். பெண்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஆண்கள் முதல்ல உதவியாக இருக்க மறுத்து விடுகிறான். ஏன்னா இவங்க சாப்பிட்றது உடம்புக்கு தீங்கு தருகிற உணவு முறைகள், உடம்புக்கு தீங்கு தருகிற சிகரெட், பீடி அல்லது உழைப்பு, இதெல்லாம் இப்படி இருக்கிறதுனால இவங்க பெண்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. இது முதல் நிலை. ரெண்டாவது நிலை, பெண்களையே கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க, பெண்களையே அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஆணாதிக்கத்துக்கு என்ன காரணம்? உடம்புக்கு தீங்கு தருகிற ஒரு வாழ்க்கை முறை, உணவு முறை, பழக்க வழக்கங்கள், தனது உடலுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற பழக்க வழக்கங்கள், உணவு பழக்கம், தொழில் பாருங்கள் எவ்வளோ ஆபத்தானது. இங்கே இருக்கிற எல்லா தொழிலும் ஆபத்தானது. அப்புறம் விபத்துகள், வாகனங்கள், இந்த மாதிரி வாழ்க்கை முறையே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபத்தானது. அதனால தான் இந்த உடம்பு பெண்கள் பேச்சு ஆண்கள் கேட்க மாட்டேன்றாங்க. இது முதல் நிலை. ரெண்டாவது நிலை, ஆண்களுடைய பேச்சை பெண்கள் கேட்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. இல்லைன்னா ஆண் என்ன பண்ணுவான், தனது வன்முறையால் பெண்ணை அச்சுறுத்தி அச்சுறுத்த ஆரம்பிச்சிருவான். அப்போ அதான் இங்கே நடக்குது. ஆணாதிக்கத்துக்கு என்ன காரணம்? நான் இந்த போதை உணவுகள் தான் காரணம். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் ஒரு போதை உணவு. அப்போ நம்ம வந்து பெண்கள் வந்து ஆண்களை கட்டுப்படுத்தணும், பெண்களுடைய பேச்சை ஆண்கள் கேட்கணுன்னா என்ன பண்ணணும்?
இந்த அடிமைப்படுத்தாத உணவுகளை சாப்பிடணும். அடிமைப்படுத்துகிற உணவாக இருந்தாலும் சரி, பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஆண்களோ பெண்களோ கடைபிடித்தால் ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, பெண்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒன்றை அடிமைப்படுத்தவே கூடாது. அந்த மாதிரி உனக்கு ஒரு உணவு முறை இருக்கணும், உனக்கு ஒரு தொழில் இருக்கணும், ஒரு வாழ்க்கை முறை இருக்கணும். நல்ல பழக்க வழக்கங்கள் எதுவுமே அடிமைப்படுத்தாது. நேர்மை வந்து ஒன்று அடிமைப்படுத்தாது. அதை கடைபிடிக்கிறதுக்கு நீ எப்போவுமே போராடணும். நேர்மை, அது லஞ்சம் வாங்கினோன்னா நீ அதுக்கு அடிமையாயிடுவ. அப்போ இந்த மாதிரி எந்த விதத்துலையுமே ஆண்களும் சரி பெண்களுக்கும் சரி எதுக்குமே அடிமையாகக்கூடாது. அப்போ தான் வந்து பெண்களால் ஆண்களை கட்டுப்படுத்த முடியும், பெண்களுக்கு ஆண்கள் உதவியாக இருக்க முடியும். அப்போ தான் பெண் விடுதலை கிடைக்கும். மனித விடுதலை அப்போ தான் சாத்தியம். அப்போ மனிதர்கள் நேர்மையாக இருக்கணும். உணவில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள், மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது. மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், உப்பு கலந்து சமைச்செல்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. என்ன சாப்பிடணும்னு நான் சொல்கிறேன். எதை சாப்பிட்டா பெண்களுக்கு ஆண்கள் கட்டுப்படுவார்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள் இதுதான் சாப்பிடணும். பால், தேன்லாம் சாப்பிடக்கூடாது. அது தேன் வந்து தேனீக்களுக்கான உணவு. தேன் வந்து அடிமை, அது ரொம்ப இனிப்பு சுவை, அது தேனீக்களுக்கான உணவு. பால் வந்து அது கன்றுக்குட்டிக்கான உணவு. தாய்ப்பால் மட்டும் தான் குடிக்கணும். தாயிடமிருந்து மட்டும் தான் குடிக்கணும். 6 வயசுக்குள்ளே தான் குடிக்கணும். 6 வயசுக்கு மேலே கூட நீ குடிக்கக்கூடாது. பால் என்பது குழந்தைகள் சாப்பிடக்கூடிய உணவு, பெரியவங்க சாப்பிடக்கூடாது. இப்படிப்பட்ட உணவு கட்டுப்பாடுகளையும், அப்புறம் தொழில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி டாக்டர், இன்ஜினியரு, பிளம்பரு, எலக்ட்ரிஷியன் இந்த மாதிரிலாம் தொழிலெலாம் பண்ணக்கூடாது. இயற்கையோடு இணைந்து உணவு உற்பத்தி, தற்சார்பு வாழ்க்கை முறை வாழணும். நமக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் நாமளே பூர்த்தி அவரவரே பூர்த்தி செய்யணும். பிறருடைய உதவி எதுவுமே இருக்கக்கூடாது. உனக்கு தேவையான குடிசை நீ தான் கட்டிக்கணும். உனக்கு தேவையான ஆடையை நீனே உற்பத்தி பண்ணிக்கணும். உனக்கு தேவையான உணவை நீயே உற்பத்தி பண்ணிக்கணும். இப்படி ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை வாழ வேண்டும். அதுதான் அடிமைப்படுத்தாது. அந்த மாதிரி பழக்கம் தான் இப்போ எல்லாம் மற்றவங்க அவங்க தேவையெல்லாம் பண்ணுறாங்களா. அதனால் ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.